அது பூதபாகம், விஷபாகம், அமுதபாகம், இப்படி மூணு பாகம் இருக்குது. பூதபாகமும் விஷபாகம் போயிட்டு அந்த அமுதபாகம் மட்டுமே இருக்குது. அந்த அமுதபாகம் அத்தனையுமே பிராணவாயு ஆக்சிஜன், நமக்கு உடம்புக்கு தேவையானது. அந்த தண்ணியை குடித்தோம்னா நமக்கு பல எனர்ஜி ஏற்படும். தண்ணியை இப்படி தான் குடிக்க சொல்லுவார். மனதை சுத்தம் பண்ணுறது எப்படி? நமக்கு பாவங்களை வந்து சே சத்தியம் பாவம் சேர அந்த மனதை நம்ம எப்படி வசப்படுத்தணும் அப்படின்னு பெருமான், நான் என்பது சிற்றணு வடிவினன், ஒரு ஆன்மா. நான் எதை சொல்கிறேன், அந்த ஆன்மா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஏகதேசமாக இங்கே இருக்கிறார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கார். அவர் தான் நம்மளை செயல்படுத்துறார். அவர் இங்கே இல்லைன்னா நம்ம இல்லை, தொடர்பு இல்லை. அந்த தொடர்பு இல்லாத தொட்டு பார்க்க முடியாது. அந்த தொடர்பு இருந்தால் பார்க்க முடியும். இந்திரியம், கரணம், ஆன்மா, இந்த மூணு ஒத்துழைச்சாதான் ஒரு செயல் நடைபெறும். தண்ணி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு அருமையாக பெருமான் சொல்லியிருக்காங்க. அது என்ன செய்யணும் அப்படின்னா, அஞ்சு லிட்டர் தண்ணி, பெருமான் சொன்னது அப்படியே சொல்கிறாங்க. அஞ்சு லிட்டர் தண்ணி இருக்குது. அஞ்சு லிட்டர் தண்ணியை வச்சுவிட்டு சுக்கு பொடி, சுத்தம் செய்த சுக்கு பொடி கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுடணும். அந்த தண்ணியில் நல்லா சுண்ட வைக்கணும். தண்ணி சுண்ட வச்சோம்னா அஞ்சு லிட்டரு தண்ணினா அது மூணு லிட்டரு சுண்டிடணும். அஞ்சு லிட்டரில் மூணு லிட்டரு தண்ணி சுண்டிடணும். அந்த ரெண்டு லிட்டரு தான் மிச்சம் இருக்கணும். அந்த தண்ணியை தான் குடிக்கணும். இப்போ தன்னுடைய தண்ணீருடைய தன்மை என்னவென்றால் அது பூதபாகம், விஷபாகம், அமுதபாகம், இப்படி மூணு பாகம் இருக்குது. இந்த பூ இதை எப்படி உணரலாம் அப்படின்னா, இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது, காலையில் குளத்துக்கு போகிறோம். போய் முதல்ல போய் கையை டச் பண்ணுங்க, அது வந்து விஷபாகம் திடீர்னு இருக்கும். அதுக்கு உள்ளே கொஞ்சமானா கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கணும். அதுக்கு கீழே நம்ம போயிட்டோம்னா நல்ல வெதுவெதுப்பாக இருக்கும். முதல்ல ஜிலீர்னு இருக்கிறது விஷபாகம், அடுத்தது கொஞ்சம் இதமாக இருக்கும், அது பூதபாகம். உள்ளுக்கு போயிட்டோம்னா அது அமுதபாகம், அது அமுதபாகம். அப்படி தண்ணியை நம்ம சுண்ட வைக்கிறப்ப, சூடு பண்ணுறப்ப, அதாவது நம்ம சூடு பண்ணுறப்ப பூதபாகம் விஷபாகம் இருக்குது. முதல்ல விஷபாகம் கொஞ்சம் போகுது. நல்லா கொதிக்க வைக்கிறதுல பூதபாகம் விஷபாகம். அப்புறம் நல்லா அதை சுண்ட வைக்கிறதுல என்ன நடக்குதுன்னா அது அமுதபாகம்.
பூதபாகமும் சன்னியை இந்த சுண்டை வைக்கிறதுனால பூதபாகமும் விஷபாகம் போயிட்டு அந்த அமுதபாகம் மட்டுமே இருக்குது. அந்த அமுதபாகம் அத்தனையுமே பிராணவாயு ஆக்சிஜன் நமக்கு உடம்புக்கு தேவையானது. அந்த தண்ணியை குடித்தோம்னா நமக்கு பல எனர்ஜி ஏற்படும். தண்ணியை இப்படி தான் குடிக்க சொல்கிறார். அப்படி முடியலன்னா சூடு பண்ணியாவது குடிக்க சொல்கிறார் தண்ணி குடிக்கிற முறை. ஆனால் அதில் ஒரு அடியனே சாட்சி, நல்லா மொத்தமாக உட்காந்து எழுந்திரிக்க முடியாது. அந்த முறையை இது வரைக்கும் நான் அப்படி தான் கையாளுறேன். ஆனாலும் உடம்பு சுக்கானது காரணம் அதுதான். வெந்நீர் தண்ணியை சுண்டை வச்சு குடிக்கணும், காலையில் கரிசால பால் குடிக்கணும், வலை நீக்கி செய்யணும். இப்படி செஞ்சாவே யார் எவ்வளோ சதையாக இருந்தாலும் அந்த சுக்கு குறைச்சிடும். சுக்கு பொடி போடுறோமே, சுக்கு உடம்பை குறைச்சிடும். இதுதான் பெரிய நன்மை. இப்படி உடம்பா தண்ணி சொல்லிட்டாங்க. சரி, உடம்பை சுத்தம் பண்ணாது, மனத்தை சுத்தம் பண்ணணும். மனதை சுத்தம் பண்ணுறது எப்படி அப்படின்னா, ஒரு பழமொழி உண்டு, மனமது தூய்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனசை எப்படி நம்ம சுத்தம் பண்ணணும், தூய்மையாக எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், எண்ணம், சொல், செயல், இது மூணு ஒரு கோட்டில் இருக்கணும். என்ன நினைக்க, நல்லதே நினைக்கணும், நல்லதையே பேசணும், நல்லதையே செய்யணும். இந்த விரதத்தை நாம் கடைபிடிப்போம். ஆனால் நம்மளால் பொய் சொல்ல முடியாது. நமக்கு பாவங்களை வந்து சே சத்தியம் பாவம் சேர. எண்ணம், சொல், செயல் மூணு ஒரு கோட்டில் இருக்கணும். அப்படி ஒரு கோட்டில் இருக்கிறப்ப என்ன நடக்கும்னா எல்லாம் நன்மையே நடக்கும். நம்மளால் பொய் சொல்ல முடியாது. இதுதான் மன இப்படி வேறு தூய் பண்ணலாம். ஆனால் மனதை நல்லா பாருங்க. இப்போ மனதை கொஞ்சம் சிந்தனை பண்ணுவோம். இது எல்லா கெட்டகளுக்கு காரணம் மனது தான். நம்மளை கீழ்மைக்கு எடுத்துக்கிட்டு போவோம். எந்த செயல் செஞ்சாலும் முதல்ல கீழ்மைக்கு கொண்டு போகிறது நம்முடைய மனம்தான். நீங்கள் அப்போ இனிமேல் சிந்தனை பண்ணுங்கள், மனசு என்னென்ன செய்யுது அப்படின்னு சிந்தனை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு உண்மை தெரியும். இது வரைக்கும் அதை பற்றி நம்ம சிந்தனை பண்ணலை. சாப்பிட்றேன். இது வரைக்கும் இது வரைக்கும் நம்ம சிந்தனை பண்ணலை. ஆனால் இப்போ சிந்தனை பண்ணால் மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் கெட்ட. அதான் வள்ளல் பெருமான் இந்த மூணாம் திருமுறையிலையும் ரெண்டாம் திருமுறையிலையும் நெஞ்சு அறிவுறுத்தல் இப்படின்னு ஒரு பதிகம் நிறைய பாடியிருக்காங்க. மனதை எப்படி வசப்படுத்தணும், அந்த மனதை நம்ம எப்படி வசப்படுத்தணும் அப்படின்னு பெருமான் அரு கெஞ்சுறாங்க. மனதில் கெஞ்சி கூத்தாடுறாங்க. நீ வெற்றி எடுக்குவா என்னோட, உனக்கு அது வாங்கி கொடுக்குறேன், இது வாங்கி கொடுக்குறேன், என் மனசு சொன்னதை கேளு, உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி மனசை சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம மனதை சமாதானப்படுத்தணும். நம்ம எப்படி சமாதானப்படுத்தணும் அப்படின்னா, அதுக்கு அதாவது நான் என்பது என்ன முதல்ல அப்போ தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் இந்த வேலையை செஞ்சேன், நான் நான் சொல்கிறோம். அந்த நான் என்பது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்த உடலை எங்கேயுமே வெளியே கிடையாது.
நான் வேறுக்கு எதுவுமே கிடையாது. அப்போ உள்ளே இருக்குது. உள்ளே என்ன இருக்குது? நான் என்பது சிற்றணு வடிவினன், ஒரு ஆன்மா. நான் எதை சொல்கிறேன்? அந்த ஆன்மா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஏகதேசமாக இங்கே இருக்கிறார். உச்சந்தலைக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே பொறுமை இருக்கார். அவர் தான் நான் சொல்கிறோம். அதுக்குள்ளே இருக்கிறது யார்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கார். அவர் தான் நம்மளை செயல்படுத்துறார். அவர் இங்கே இல்லைன்னா நம்ம இல்லை. இப்போ மரணம் என்பது இங்கே ஆன்மா இருக்குது, இங்கே உயிர் இருக்குது. இந்த உயிர் வந்து இந்த ஆன்மாவில் அடக்கம் ஆகிடும், மரணம். அப்போ இல்லை. அப்போ கண்ணுக்காது எல்லாமே இருக்குது. இந்த இறைவன் அருட்பெருஞ்சானா அந்த அந்த ஆன்மா இந்த உடல் விட்டு போயிடுச்சுன்னா எதுவுமே வேலை செய்யாதுங்க, பேரே மாறிடுது. அப்போ நம்ம செய்ய வைக்கிற யார்? அருட்பெ ஆண்டவர் தான். நம்மளை இயக்கிறவர் அவர் தான். நம்ம ஒரு கருவி தான். பெருமான் என்ன சொல்கிறேன்னா, மனம், இந்த உடல், இதெல்லாம் உபகார கருவி. இதுக்கு ஆன்மாவுக்கு இது உபகார கருவி. எப்படி என்றால், இப்போ கண்ணு பார்க்குதுன்னா கண்ணு பார்க்குற வேலையை மட்டும்தான் செய்யும், அதுக்கு ஒன்றுமே தெரியாது. அதோட என்ன ஒத்துழைக்கணும்? மனம் ஒத்துழைக்கணும். அந்த மனம் என்ன செய்யுதுன்னா, எது பார்க்குதோ அதை அப்படியே கொண்டுக்கிட்டு போகுது. எதுக்கு? மூளைக்கு கொண்டுக்கிட்டு போகுது. மூளைக்கு கொண்டு போகிறது மனத்தினுடைய வேலை. அது ஆன்மா தான். இது என்ன விஷயம், இது இது நல்லது கெட்டது, இப்படிலாம் விளக்கம் சொல்லுது. இப்படின்னா ஒரு உருளை ஒரு பொருளை பார்த்து புரிஞ்சுக்கணுன்னா இந்திரியம், கரணம், ஆன்மா, இந்த மூணுமே ஒத்துழைக்கணும். இந்த மூணில் ஒன்று ஒத்துழைக்கலைன்னா நம்ம பார்க்க முடியாது. உங்களுக்கு உதாரணமாக தெரியலாம். சாதாரணமாக சாதாரணமாக நம்ம சொல்லுவாங்க, ஏன் உன் கண்ணு முன்னாடி நிற்கிறேனே இவ்வளோ நேரம், என்ன நீ பார்க்கவே இல்லையே என்ன அப்படின்னு கேட்பாங்க. அவங்க ஏதோ ஆழ்ந்து சிந்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மனமும் இந்த செயலும் இந்த கண்ணும் தொடர்பு இல்லை. அந்த தொடர்பு இல்லாத தொட்டு பார்க்க முடியாது. அந்த தொடர்பு இருந்தால் பார்க்க முடியும். அப்போ மூணுமே இந்திரியம், கரணம், ஆன்மா, இந்த மூணு ஒத்துழைச்சாதான் ஒரு செயல் நடைபெறும். இதுதான் உண்மை. அதனால் பார்க்கிறது. இப்போ இப்படி செயல் நடக்குது. இப்போ நம்ம சிந்தனை பண்ணுறோம். இப்போ நான் என்பது ஆன்மா.